தமிழகத்தின் அமைச்சரவை ஒட்டுமொத்தமாக மாற்றப்படுகிறதா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்த வீடியோவில் முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் அமைச்சரவை ஏன் மாற்றப்பட வேண்டும், குறிப்பாக குற்ற ஊழல்கள், தொடர் அதீத ஊழல்கள் செய்த பட்டியல்கள் என மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நகர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் தமிழ்நாடுடைய அமைச்சரவை மாற்றப்பட வேண்டும், நீக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கூக்குரல்கள் அப்படின்றது ஒரு புறம் எழுந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே உண்மையிலேயே தமிழகத்தின் அமைச்சரவை அப்படின்றது நீக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான துறை சார்ந்த அமைச்சர்கள் பல்வேறு விதமான ஊழல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர் தகவல்கள் அப்படின்றது கூறப்பட்டிருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தின் அமைச்சரவை ஒட்டுமொத்தமாக மாற்றம் செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தின் அமைச்சரவை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நேரத்திலுமே ஒட்டுமொத்தமாக மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையிலே அமைச்சரவை ஒட்டுமொத்தமாக மாற்றம் செய்வதற்கு நிறைய சான்சஸ், நிறைய பாசிபிலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அப்போ தமிழ்நாட்டுடைய அமைச்சரவை மாற்றப்படுகின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்புகள் இருக்கும் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன் எனக்கு தெரிஞ்ச தனிப்பட்ட முறையில். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுடைய அமைச்சரவையில் எந்தெந்த விதமான அமைச்சர்கள் மாற்றப்படுவார்கள் அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் அடுத்தடுத்த தேர்தல் முடிவுகள் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா உண்டு பண்ணக்கூடிய விஷயத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டுடைய அமைச்சரவையை ஒட்டுமொத்தமாக மாற்றம் செய்வதற்கு வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக நமக்கு தனிப்பட்ட முறையில் தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஸோ அதுக்கு கண் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான சான்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஏன்னா தமிழகத்துடைய அமைச்சரவை ஒட்டுமொத்தமாக இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு என்ன ஆகுதுன்றதை நம்ம வெயிட்.